Welcome teacher. நீங்க டீச்சர்னு எனக்கு எப்படி தெரியும் நினைக்கிறீங்களா? நான் உங்களை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன். நீங்க ஒர்க் பண்ண போற ஸ்கூல்ல நானும் ஒரு வாத்தியார். என் பேர் ராஜா.
வணக்கங்க.
வணக்கங்க. ஏய், மரியாதையா அவன் கையில் எடுத்து கொடு. ஆ, அதையும் ஏற்றா. போ, வாங்க போலாம். கொடுங்க, சும்மா கொடுங்க.
பரவாயில்லைங்க.
என்னங்க நீங்க, அவன் மரியாதை இல்லாம பெட்டிலாம் தூக்கி எறிகிறான், நீங்க பேசாம இருக்கீங்க.
கோவப்படாம அமைதியா இருக்கிறதாங்க வாத்தியாரமோட ஸ்டைல். அது இருக்கட்டும், கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஆள் அப்படி அடிச்சிட்டுங்க.
இதுவும் கூட வாத்தியார் ஸ்டைல் தான். அதுவும் இல்லாம இந்த ஊர்ல ஒரு பையன் என்னை எதிர்த்து பேச மாட்டான். ஏன்னா எங்க அண்ணன் பட்டாளத்துக்காரர், பேரு வீரமுத்து. வாங்க போலாம்.
என்னங்க வரவேற்பு பலமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்ல, நீங்க வாங்க.
அதுதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே. வந்துட்டு அழுக. இவளுங்களுக்கெல்லாம் வேற ஊரே கிடைக்கல போல இருக்கு. இவ என்ன பண்ண போறாளோ? மூஞ்சிய பாரு.
இப்பதான் இந்த ஊருக்குள்ள கால் எடுத்து வைக்கிறேன், இவங்க எல்லாம் ஜென்ம விரோதிங்க மாதிரி நடந்துக்கிறாங்களே. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி?
அது ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வாங்க.
இல்ல இல்ல, ஏதோ இருக்கு, இல்லைன்னா இப்படி நடந்துக்க மாட்டாங்களே.
அது வந்துங்க, உங்களுக்கு முன்னாடி 2-3 பொண்ணுங்க இந்த ஊருக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் எங்க ஊரு நாட்டாமக்காரரும் மணியக்காரரும் சின்ன வீடா செட்டப் பண்ணிட்டாங்க. நீங்க பாக்குறதுக்கு அழகா வர இருக்கீங்களா? நீங்க எங்க அவங்களுக்கு சக்களத்தியா வந்துருவீங்களோன்னு பயப்படுறாங்க. நல்ல வேளை இன்னைக்கு நீங்க என் கூட வந்தீங்க, இல்லைன்னா அந்த கிராமத்துல பெரிய விவகாரமாயிருக்கும்.
அப்படியா?
என் கூட வந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. ஏன்னா எங்க அண்ணன் பட்டாளத்தான். வாங்க. இதாங்க நீங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற வசந்த மாளிகை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தானே தெரியும்.
வீடெல்லாம் பார்க்க வேணாங்க, பிரமாதமா இருக்கும். ஆனா ஒரு சிக்கல், வீட்டுக்கு சொந்தக்காரர் வெளியூர்ல இருக்கிறாரு, தம்பி தான் நிர்வாகம்.
என்ன?
வாடகை லேட்டாச்சுன்னா நாய் மாதிரி வல்லு வல்லு விழுவான்.
யாரு?
நான் தான்
ஓ, சிரிக்க சிரிக்க பேசுறீங்களே.
டீசெண்டா இழிச்ச வாங்கிறீங்க.
ஐயோ, அப்படி இல்ல இல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, வலது காலை வச்சு உள்ள வாங்க.
என்னங்க, காலையில பாலுங்க கிடைக்கும்?
அந்த சிங்காரத்தை சொல்லி தினமும் காலைல ஊத்த சொல்றேன்.
ஆ சரி. என்னங்க இது, வெளியில பனி பெஞ்சிட்டு இருக்கு, இந்த நேரத்துல பழைய சாதத்தை சாப்பிடுறீங்க?
என்னங்க பண்றது, இங்க நான் தனியா கிடக்குறேன்னா குழம்புன்னு ஒண்ணு இருக்கிறத மறந்து போச்சு. சரி சரி, நீங்க எனக்காக ரொம்ப வருத்தப்படுறீங்க, கொஞ்சம் குழம்பு இருந்தா கொடுங்களேன்.
ஐயோ, நான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன்.
நீங்க ஃபீல் பண்றத பார்த்தா ஒரு நாளைக்கு ஒட்டு மொத்தமா எனக்கு விருந்து வச்சிருவீங்க போல் இருக்கு.
சிகரெட் குடிக்கிறது ஒரு சாதாரண விஷயம். இந்த சின்ன தப்புக்கு கொலையை செஞ்ச மாதிரி பதறீங்களே.
எனக்கு தப்பு செஞ்ச பழக்கம் இல்லைங்க. ஏன்னா எங்க அண்ணன் பட்டாளத்தான்.
நான் ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கேன்.
ஆமாங்க, கதவு ரொம்ப ஸ்ட்ராங். அதுவும் இல்லாம இந்த பக்கம் திருட்டு பயமே கிடையாது. ஏன்னா
உங்க அண்ணன் பட்டாளத்தான். ஏங்க, நான் இந்த வீட்டுல டெம்பரரியா இருந்துட்டு போறவன். ஏன் என்னை பார்த்து நீங்க சிகரெட்டை மறைக்கிறீங்க?
நீங்க இந்த வீட்லயே பெர்மனன்ட் ஆயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
முருகன் வள்ளி தெய்வானோட வந்திருக்காரு. இந்த பேர்ராசிக்கு உனக்கு ஒரு சக்காலத்தியா வந்திருக்கணுமே.
ஐயோ, வந்துட்டாளே.
போய் உன் புருஷனை காப்பாத்திக்க.
ஏங்க பொம்பளைங்கெல்லாம் அநியாயத்துக்கு பயப்படுறாங்க? இந்த ஊர்ல யோக்கியமான ஆம்பளைங்களே கிடையாதா?
ஐயோ, சத்தியமா நான் யோக்கியங்க.
நம்பலாமா?
உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன்.
ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
வாங்க போலாம்.
அக்கா, 10 என்ற வரைக்கும் தண்ணிக்குள்ள முங்கிருப்பியா? சரி சரி, என்னைக்க சரி. டேய், என்ன ஆரம்பிடா. சரி என்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. எங்கடி அக்கா காணோம்? தெரியலையே. ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம்.
ஏய், ஏன் கத்துறீங்க?
அக்கா தண்ணிக்குள்ள விழுந்துச்சு.
எந்த அக்காடா?
ரஞ்சிதா அக்கா.
எத்தனாச்சு? ஏய், ஏன்டா கத்துறீங்க?
நாங்க என்னகிட்டே இருந்தோமா, உன்னை தண்ணி இழுத்துன்னு போச்சா? அப்ப ராசாண்ணா வந்தாரு, நாங்க விஷயத்த சொன்னோம், உன்னை காப்பாத்த அவர் தண்ணியில விட்டாரு. ஐ, அண்ணா வந்தாச்சு.
யோ, உனக்கு தான் நீச்சல் தெரியாதுல்ல, அப்புறம் ஏன் குதிச்ச?
உன்னை காப்பாத்துற அவசரத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
அப்படியா? பக்கத்து கிணத்துல ஒரு கிழவி விழுந்து கிடக்குறாளா, அங்க போய் உணர்ச்சி வசப்படு.
நான் என்ன இழிச்சவாயனா? இப்ப நான் தண்ணிக்கீழ விழுகாம இருந்திருந்தா என்ன நீ தொட்டுத்தான் தூக்கிருப்பியா, இல்ல முதுகத்தான் அமுக்கி விட்டுருப்பியா? சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே அமுக்கி விடுற.
அழகு வடியுது, மூஞ்சிய பார்த்து குத்துனா தெரியும். காலங்காத்தால ஏன் இங்க வந்து நிக்கிற?
அது மார்கழி மாசமா எல்லாரு வீட்டு வாசல்லையும் கோலம் ஜே ஜேன்னு போட்டிருக்கு. என் வீட்டு வாசல்ல வந்து ரெண்டு இழுப்பு இழுத்து விட்டுறேன்.
யோ, உன் வீட்டு வாசல்ல வந்து கோலம் போடுறதுக்கு நான் என்ன உன் அத்தை மகளா?
ஒத்துக்கிட்ட அத்தை மக தானே.
இந்த பாரியா, எக்கு தப்பா பேசாத, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும்.
என்ன காலங்காத்தால சிரித்துக்கிற? சும்மா கிடந்த வயசு பையனை நேத்து கம்மா கரையில வாயோட வாய் வச்சு
யோ யோ யோ, நிறுத்தியா? இப்ப என்ன பண்ணணுங்கிற?
வீட்டுல வந்து கோலம் போடு.
சரி வா.
வா. ஆ போடுமா.
ஆ போடுறேன்.
ஆ அடாடாடா, அந்த கோலம் போடுற கைய அப்படியே புடிச்சு குலுக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
இன்னைக்கு நான் முழிச்ச மூஞ்சி சரியில்லை.
என்ன கோலம் ரொம்ப சிறுசா போட்ட?
ஓசில இது போதுயா?
ஆ நில்லுமா.
என்ன
எங்க வீட்டுல வந்து கோலம் போட்டதுக்கு என்னுடைய முதல் பரிசு. இப்ப நீ இதை வாங்கிக்கல.
என்னையா பண்ணுவ?
சும்மா கிடந்த வயசு பையனை கம்மா கல்ல வாயோட வாய் வச்சு
யோ யோ யோ, நிறுத்தியா? கொண்டா.
இதை சொல்லியே உங்ககிட்ட எல்லா வேலையும் வாங்கிடலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் செஞ்ச தப்பு. உன்னைய ஜன்னி வந்து சாகட்டும்னு விட்டுருக்கணும்யா. என் தலைவிதி.
ஆ
யோ, கோயிலுக்கு வந்தா சாமியை கும்பிட்டுட்டு ஒழுங்கா சன்னதியை சுத்தாம என் பின்னாடியே ஏன் சுத்திட்டு இருக்க?
சாமியை கும்பிட்டேன், சரின்னு சொல்லிருச்சு. இனிமே நீ தான் வரம் கொடுக்கணும்.
உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
இன்னைக்கு கௌரி நோம்பு, நீயோ கன்னி பொண்ணு, ஓ மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வரணும்னு நீ சுத்துற, நானோ கன்னி பையன். இதை பத்தி அதே கட்டு. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு நான் சுத்துறேன். வேண்டுதல் என்னமோ ஒண்ணுதான், ஆனா நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. எல்லாம் புரிஞ்சுக்க. மரத்துல முடிச்சு போட்டுட்டேன், நீ மனசு வச்சீன்னா உன் கழுத்துலையும் முடிச்சு போட்டுருவேன்.
போடுவ போடுவ. யோ, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்கியா? இரு இரு, உன்னை பேசிக்கிறேன். ஐயோ, எங்க அண்ணன் வராரு.
உங்க அண்ணன் வரல, எங்க மச்சான் வர்றாரு.
பின்ன
சம்பந்தம் பேசிட்டா?
யோ, நிலைமை புரியாம பேசாதயா. ஏற்கனவே உங்க அண்ணனும் எங்க அண்ணனும் யாரு யார் வெட்டுறதுன்னு அலையறாங்க. இப்போ உன் கூட நிக்கிறத பார்த்தாரு என்ன வெட்டி புதைச்சிருவாரு. யோ, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடியா, பிளீஸ் போயிடியா.
சரி சரி இரு, உனக்காக எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறேன். எங்கிட்டு போறது?
சீக்கிரமா ஒளிஞ்சுக்க.
இதுக்குள்ள போயிட வேண்டியதான்.
ரஞ்சிதா, பாத்தியாடா என் தங்கச்சிய படிச்சு படிச்சு துரும்பா இழைச்சு போகுது. நான் கலக்கல் போடுறேன், அவ கலெக்டருக்கு படிக்கிறா. வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வையு, இந்த மாவட்டத்தையே கலக்கிடுவேன்.
ஆமாண்ணே, நீங்க பெரிய கலக்கல் குடும்பம்ண்ணே.
கிண்டலா? வீட்டுக்கு போய் விவரமா படிமா. என்ன வைக்க போர் பக்கத்துல நிக்காத, அக்க போர் பிடிச்ச பசங்க அலைஞ்சுகிட்டு இருப்பானுங்க. போ, முதல்ல வீட்டுக்கு போ.
சரிண்ணே.
போமா அண்ணா.
ஏண்டா இடம் ரொம்ப வசதியா இருக்குதே, பானையை வச்சு காய்ச்சிருவோமா?
அண்ணே, இது பட்டாளத்தான் இடம். அவனுக்கு தெரிஞ்சது நம்மளை காய்ச்சிருவான் காய்ச்சி.
ஓ, பட்டாளத்தான் இடமா? தீப்பெட்டி கொடு.
எதுக்குண்ணே?
காது கொடையா? ஏ குர்றானா. ஏண்டா பட்டாளத்தான் நம்மளை காய்ச்சிருவான்னு சொன்னல்ல, இப்ப நாம பத்த வச்சிருவோம். ஏதோ நம்மால முடிஞ்சதை செய்வோம். பட்டாளத்தான் சமர்ப்பயாமி. பாடா.
யோ, அறிவில்ல உனக்கு? நெருப்பு பத்தி எரியுது, வெட்டி வராம உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கியே. அநியாயமா சாக தெரிஞ்சு ஐயா.
என் உயிரை காப்பாத்திக்க நான் வெளியே வந்தா உங்க அண்ணன்கிட்ட நீ மாட்டிருப்ப. நானாவது உன்னை காதலிக்கிறேன், அதுக்காக கஷ்டப்படலாம். நீ தான் என்னை காதலிக்கவே இல்லையே, உனக்கே வீண் பலி.
யோ, உன்னை காதலிக்கிறேன்னு யார் யார் சொன்னது? பெருசா இவர் மட்டும் தான் காதலிக்கிறாராம். நீ நெருப்புல கடந்து மாட்டிக்கிட்டப்போ என் நெஞ்சு துடிச்ச துடிப்பு எனக்கு எல்லாம் தெரியும்.